ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு முறை கூட ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொரு நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. இந்த நாள் ஒரு வேத பகுதி ஒன்றை நாம் தியானிக்கலாம். வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்க. ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம், அதுல ஏழாவது வசனத்தை ஒரு ஒரு சத்தத்தை உயர்த்தி வாசிங்க. ஒன்று சாமுவேல் இரண்டாவது அதிகாரம், அதுல ஏழாவது வசனத்தை ஒருத்தர் படிங்க.
கர்த்தர் தரித்திரம் அடைய செய்கிறவரும்
கர்த்தர் தரித்திரம் அடைய செய்கிறவரும்
ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறவருமாயிருக்கிறார்.
ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறவருமாய் இருக்கிறார்.
அவர் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமாயிருக்கிறார்.
அவர் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமானவர். எல்லாரும் சத்தமா சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. இங்க நம்ம இந்த வேத பகுதியை வாசிக்கும் போது நமக்கெல்லாம் தெரியும், இந்த ஒன்று சாமுவேலின் புத்தகத்துல நீங்க ஆரம்பத்திலிருந்து நீங்க வாசிக்கும் போது ஆண்டவருடைய ஒரு அற்புதமான பழைய ஏற்பாட்டின் நாட்களிலே ஆண்டவர் செய்த ஒரு அற்புதமான ஒரு காரியத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். இங்க நம்ம என்ன இந்த வசனத்திற்கு முன்னான பகுதி என்னன்னா, நமக்கெல்லாம் தெரியும், அன்னாள் என்று ஒரு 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 ஸ்திரீ இருந்தார். அந்த அன்னாள் என்று சொல்லுகிற வாழ்க்கையில நிறைய நிந்தைகள், அவமானங்கள், ஏளனங்கள், வாழ்க்கையில குழந்தை இல்லாதபடி ஒரு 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 ஏக்கத்தோடு கூட நிந்தையின் நடுவில் அவமானத்தின் நடுவில் தன் வீட்டுக்குள்ள அவள் வாழ்ந்து கொண்டிருந்தாள். வசனம் சொல்லுகிறது, ஒரு நாள் வந்தது, அவருடைய எல்லா வருடங்கள் அவர்கள் செய்வது போல அன்னாளுடைய புருஷனார் தன்னுடைய இரண்டு மனைவிகளையும் அழைத்து கொண்டு போய் கர்த்தருடைய சமூகத்தில் பலியிடும்படி, பழைய ஏற்பாட்டின் நாட்களிலே இரண்டு திருமணம், ஒன்று திருமணம், அது பழைய ஏற்பாட்டு நாட்களில், இப்பொழுது நமக்கு வேதம் அனுமதிக்கல. அந்த நாட்களிலே தன் மனைவி மகளை அழைத்து கொண்டு அவன் பலி செலுத்தும்படி கர்த்தருடைய சமூகத்திற்கு போனான். அங்கே கர்த்தருடைய சமூகத்தில் பலி செலுத்த போகும்போது நமக்கு தெரிஞ்சதுனால முதல்ல அந்த சொல்லி அடுத்த வசனத்துக்குள் போனால் உங்களுக்கு புரியும், அதுக்கு தான் சொல்லுகிறேன். அங்கே போகும்போது அன்னாளுக்கு வாழ்க்கையில துக்கம், வேதனை. ஆராதிக்க வந்திருக்கிறா, பலி செலுத்த வந்திருக்கிறா, ஆனா அவளுக்கு வாழ்க்கையில நிம்மதி இல்லை, அவளுக்கு வாழ்க்கையில சமாதானம் இல்லை. ஆனா அவள் பலி செலுத்துவதற்கு வந்திருக்கிறார். இன்றைக்கு இந்த இடத்துல வந்திருக்கிற தேவ ஜனமே, நீங்களும் ஆண்டவரை ஆராதிப்பதற்கு பழைய ஏற்பாட்டு நாட்களிலே நான் இதற்கு முன்பு சொன்னது போல பலி செலுத்துவது ஆராதனை. புதிய ஏற்பாட்டு நாட்களிலே நாம் பலி செலுத்தி ஆண்டவருக்கு ஆராதனை செய்வதல்ல, கர்த்தருடைய சமூகத்தில் வந்து நம்மையே ஜீவ பலியாய் கொடுத்து ஆண்டவரை ஆராதிக்கிறது தான் பரிசுத்த ஆராதனை. ஹல்லேலூயா. அப்ப அன்றைக்கு ஒரு மிருகத்தையோ பறவையோ கொண்டு பலி செலுத்தி கர்த்தரை தொழுது கொண்டார்கள். இன்றைக்கு நாம் ஆண்டவர் செய்த நன்மைக்காக ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு அவரை தொழுது கொள்ளும்படி வந்திருக்கிறோம். அப்ப ஆண்டவரை ஆராதிப்பதற்கு நாம வந்திருக்கிறோம். அன்னாளும் அன்றைக்கு ஆராதனைக்கு ஆண்டவரை தொழுது கொள்ள போனா இருதயத்தில் நிறைய வேதனை, வெளியே சொல்ல முடியாத பிரச்சனை, இருதயத்துக்குள்ள அவ்வளவு கண்ணீர் கலக்கங்களை வைத்துக் கொண்டு ஆண்டவரை ஆராதனை செய்ய பலி செலுத்த போனாள். ஆனா அதே போல இன்றைக்கு நீங்களும் நானும் இந்த இடத்துல ஆராதனை செய்ய வந்திருக்கிறோம். அன்னாளின் நிலைமையை போல வெளியே சொல்ல முடியாத நிறைய பிரச்சனைகள், நிறைய பாரங்கள், நிறைய கவலைகள் நம்ம இருதயத்துக்குள் இருக்கலாம். ஆனால் வந்திருக்கிற இடம் கர்த்தர் நம்முடைய விண்ணப்பங்கள் எல்லாம் கேட்கிற இடம். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. நான் வந்திருக்கிற அன்னாளுக்கு ஒன்று தெரியும், என் இருதயத்துக்குள் இருக்கிற பாரம், என்னை நிந்திக்கிற நிந்தை, எனக்கு என்னை அவமானப்படுத்துகிற இந்த அவமானம், எனக்கு விரோதமாய் பேசுகிற இந்த வார்த்தைகள் என் தெய்வத்துக்கு பலி செலுத்துகிற ஆராதனை செய்வதை இது தடுத்து விடக் கூடாது. இன்றைக்கு தெய்வத்தை ஆராதிக்க வந்திருக்கிற தேவ ஜனமே, நமக்கு இந்த உலகத்துல நிந்தை உண்டு, நமக்கு இந்த உலகத்துல போராட்டம் உண்டு, நமக்கு இந்த உலகத்துல பிரச்சனைகள் உண்டு. இந்த உலகத்துல ஒவ்வொரு நாளும் பல பாடுகளின் வழியாக தான் பரலோக ராஜ்யத்தை சந்திக்க முடியும். நாம் ஒரு எகிப்திலிருந்து புறப்பட்டு கானானுக்கு இஸ்ரவேலர்கள் வந்தால் என்றால் அவருக்கு வழியில எத்தனை அனுபவங்களை தாண்டி வந்தார்கள். எரிகோ எத்தனை சத்துருக்களின் சத்துருக்கள், ராஜாக்கள் சத்துருக்களாய் நின்றார்கள். எத்தனை இடங்களிலே எத்தனை எதிர்ப்புகள், போராட்டங்கள். இன்னும் எரிகோ நின்றது, யோர்தான் நின்றது, இன்னும் சிவந்த சமுத்திரம், இதெல்லாம் தாண்டினாதான் ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தமான கானானை சென்றடைய முடியும். சத்தமா சொல்லுங்களேன், ஆமென். அதே போல இந்த உலகத்துல ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிற ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட நமக்கு வாழ்க்கையில ஆண்டவர் சமாதானத்தை தருகிறவர் தான், சந்தோஷத்தை தருகிறவர் தான், ஆண்டவர் நம்மை உயர்த்துகிறவர் தான், ஆசீர்வதிக்கிறவர் தான், நம்ம தேவைகள் எல்லாம் ஆண்டவர் சந்திக்கிறவர் தான். ஆனாலும் ஒவ்வொரு நாளும் அநேக நெருக்கங்கள் இருக்கும். உபத்திரவத்தின் நடுவுல கர்த்தர் நம்மை கைவிடுகிற தேவன் அல்ல. எத்தனை பேர் ஆமென் சொல்ற? ஹல்லேலூயா. அதுதான் ஆண்டவர் சொல்றார், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், உலகத்தை ஜெயித்த ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். திருமணமானா வீட்டுல பிரச்சனை இருக்கும், பிள்ளைகள் இருந்தா பிள்ளைகள் நிமித்தம் சில கவலைகள் இருக்கும். ஆனா அதெல்லாம் நிரந்தரமானதல்ல. அவைகளின் நடுவுல கர்த்தர் நம்மை நடத்துவார். அவையெல்லாம் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி தருகிற கர்த்தர் நாம் ஆராதிக்கிறது. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. ஜீவனோடு இந்த பூமியில இருக்கிறோம்னா இந்த பூமியில சரீரத்துல சில பலவீனம் இருக்கும். ஜீவனோடு கூட இந்த பூமியில இருக்கிறோம்னா சில பலவீன, காலநிலையினால சில பலவீனம் வரும், பிசாசினால சில பலவீனம் வரும். அப்ப இதெல்லாம் நாம் தாண்டி தான் நமக்கு தேவன் வைக்கப்பட்ட நாள் வரையிலும் ஓடுவது போல தெய்வத்தை ஆராதிக்கிற தெய்வ பிள்ளை, இந்த காலையில இந்த வார்த்தை கேட்கிற ஒருவேளை இந்த இடத்துல வந்திருக்கிற நீங்க நினைக்கலாம், எனக்கு இவ்வளவு பிரச்சனை, எனக்கு இவ்வளவு போராட்டம், போன ஞாயிற்றுக்கிழமை முதல் இந்த ஞாயிற்றுக்கிழமை வர எவ்வளவு நிந்தை, எவ்வளவு அவமானம், எவ்வளவு பிரச்சனைகள் எல்லாம் நான் சகிச்சிருக்கிறேன். அப்ப பின்ன நான் எதுக்கு ஆராதிச்சு, நான் எதுக்கு ஆண்டவரை தேடி, ஆண்டவர் இருந்தா ஏன் இதெல்லாம் என் வாழ்க்கையில வருது, ஆண்டவர் இருந்தா இப்படிப்பட்ட ஆண்டவரை ஆராதிப்பதனால இந்த பிரச்சனை எல்லாம் வராம இருந்தா நல்லதானே, ஏன் ஆண்டவரை ஆராதிச்சு இந்த பிரச்சனைன்னு கேட்டா, இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், வாழ்க்கையில ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில நிந்தை வரலாம், அவமானம் வரலாம், நெருக்கம் வரலாம், பிரச்சனை வரலாம். கர்த்தரை தேடுவதை ஒரு நாள் நிறுத்தி விடவே கூடாது. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா.
இது அன்னாளுடைய வாழ்க்கையில வேதனை, நிந்த, அவமானம், ஆண்டவரை தேட முடியாத நிலைமை. ஆனால் அவள் கர்த்தருடைய சமூகத்துக்கு வருவதை நிறுத்தல. அந்த நிந்தை, அந்த வேதனை, அந்த போராட்டத்தின் நடுவுல வசனம் சொல்லுது, அவள் கர்த்தருடைய சமூகத்துல வந்து மௌனமாயிருந்து அழுது கொண்டிருக்கிறார். அவள் கர்த்தருடைய சமூகத்துல வந்து தன் இருதயத்தை உடைத்து ஊற்றுகிறார். அங்க பலியிடப்பட்டு எல்லா பாகங்கள், உணவு காரியங்கள் பலி செலுத்தப்பட்டவர்கள் தன் மனைவிமார் ரெண்டு பேருக்கு கொடுக்கிறான். அதிலும் அன்னாளுக்கு தான் அவளுக்கு கொடுப்பதை பார்க்கலாம் அதிகமாய் கொடுக்கிறான். நீ சந்தோஷமா இரு. ஆனா அன்னாளுக்கு வாழ்க்கையில எனக்கு அந்த உணவு வேண்டாம், பலி செலுத்தப்பட்ட சந்தோஷமான விருந்து எனக்கு வேண்டாம், என் இருதயம் வேதனையோடு இருக்கிறது என்று சொல்லி அவள் கர்த்தருடைய சன்னதியில வந்து அமர்ந்தாள். இன்னைக்கு ஒரு ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். தேவனால் ஆராதி அழைக்கப்பட்டிருக்கிற தேவ ஜனமே, கர்த்தருடைய சமூகத்தில் அமரும் போது நமக்கு கிடைக்கிற சமாதானம் இந்த உலகத்துல எந்த ஒரு மனிதனாலும் நமக்கு தரவே முடியாது. அவர் சொல்லுகிறார், இந்த உலகம் கொடுக்கிற பிரகாரமாக அல்ல, என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு வைத்து போயிருக்கிறேன். நமக்காக அவர் சிலுவையில, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? நமக்காக அவர் சிலுவையில, ஆண்டவரே நான் தாகமா இருக்கிறேன். நமக்காக அவர் சிலுவையில, ஆண்டவரே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது இருக்கிறார்கள். நமக்காக சிலுவையில தன் அன்பின் சீசனை பார்த்து சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? இதோ உன் தாய். அவங்களை பார்த்து இதுதான் உனக்கு மகன். எவ்வளவு எவ்வளவு வேதனைய என் ஆண்டவர் சிலுவையில நமக்காக, ஏன் இந்த நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற தேவ ஜனமே, மீண்டும் கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், கண்ணீரின் நடுவில் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களா? வேதனை நடுவில் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களா? சமாதானம் இல்லாம கேட்கிறீங்களா? வசனம் சொல்லுது, என்னுடைய சமாதானத்தை நான் உனக்கு வைத்து போயிருக்கிறேன். அந்த தெய்வீக சமாதானம் நம்மை நம்முடைய குடும்பங்களை நடத்தும்படி கரங்களை தட்டி எல்லாரும் அந்த தெய்வீக சமாதானம், அந்த தெய்வ சமாதானம் உன்னை நடத்துவதை நீ அறிந்திருக்கிறாயா? அந்த தெய்வீக சந்தோஷம் உன்னை நடத்துவதை நீ அறிந்திருக்கிறாயா? அதை எப்படி அறிந்து கொள்ளுவது? நன்றாய் புரிந்து கொள்ளுங்க. தெய்வீக சமாதானம் நம்மை நடத்துவது எப்படி? நமக்கு இன்னைக்கு சில நேரங்களில் சில குடும்பத்தின் சில நிலைமையை பார்த்தா நம்ம அவங்களுக்கெல்லாம் அதை தாங்க முடியல. அதை விட பெரிய நிலைமை நம்ம குடும்பத்தில் இருந்த பிறகு நாம் தாங்கி போகிறோம்னா இந்த கண்ணீரின் வேதனை நடுவுல ஒரு தெய்வீக சமாதானம் நம்மை தாங்குற. எத்தனை பேர் ஆமென் சொல்லுங்க? இந்த கண்ணீரின் வேதனை நடுவுல ஒரு தெய்வீக சமாதானம். தேவ ஜனமே, அந்த அன்னாளுக்கு ஒண்ணு தெரியும், தேவ சமூகத்தில் அவளுக்கு இந்த உலகத்தில் கணவன் எவ்வளவு ஆறுதல் சொன்னாலும், கணவன் எவ்வளவு அவளுக்கு நான் உனக்கு பத்து பிள்ளையில ஒன்பது பிள்ளையில இருபது பிள்ளைகளுக்கு மேல நான் உனக்கு அன்பு காட்டுகிறேன் அவன் சொன்னாலும் அவளுக்கு தெரியும், இந்த மனுஷனுடைய அன்பை பார்க்கல, நீ அன்பு தான் காட்ட முடியும், என் தேவையை சந்திக்க அவர் ஒருவரால் மட்டுமே முடியும். இன்றைக்கு மீண்டும் நான் சொல்லுகிறேன், தேவ ஜனமே, இந்த உலகத்துல கிடைக்காத சமாதானம், இந்த உலகத்துல கிடைக்காத சந்தோஷம், இந்த உலகத்துல கிடைக்காத நீ விரும்பக்கூடிய காரியத்தை அவருடைய சமூகத்துல நீ வரும்போது அவர் தர வல்லமை உள்ளவராக. எத்தனை பேர் ஆமென் சொல்றாங்க? ஹல்லேலூயா. மேன்மை அடைய முடியாது. ஒருவேளை இந்த இடத்துல வந்திருக்கிற இந்த வார்த்தை கேட்கிற உங்க வாழ்க்கையில ஆண்டவரே நான் பெரியவன் ஆகணும், ஆண்டவரே என் குடும்பம் உயர்த்தப்படணும், அதுக்கு நீங்க எவ்வளவோ செய்திருக்கலாம். மூன்று வசனங்களை நான் உங்களுக்கு முன்பாய் வைக்கிறேன். ஒரு மனுஷனை கர்த்தர் உயர்த்துவதற்கு, அப்படி என்றால் அவர் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமானவர். ஒரு மனுஷனை கர்த்தர் உயர்த்தணும்னா வேதம் என்ன சொல்லுது? முதலாவது யாரை கர்த்தர் உயர்த்துவார்? சங்கீத புத்தகம் மூன்றாவது அதிகாரம், சங்கீதத்துல மூன்றாவது சங்கீதத்துல அதுல மூணு நாலாவது வசனத்தை படிங்களேன். மூன்றாவது சங்கீதத்துல மூணு நான்காவது வசனத்தை படிங்க. யாரை கர்த்தர் உயர்த்துவார், எப்படி எதை செய்தால் உயர்த்தப்படும்? வசனம் என்ன சொல்லுது பாருங்களேன்.
ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர்.
ஆனாலும் கர்த்தாவே நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர்.
நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன்,
நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன்,
அவர் தமது பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார்.
அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார். எல்லாரும் சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், இங்க சங்கீதக்காரர் சொல்லுகிறார், ஆனாலும் கர்த்தாவே நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கு. எல்லாரும் சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா. அப்ப நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, சங்கீதக்காரன் அழகா சொல்ல, ஆண்டவர் ஆனாலும் கர்த்தாவே நீர் என்னை உயர்த்துகிற தேவன். அங்க நம்ம பார்த்தோம், ஆண்டவர் ஒருவனை தாழ்த்துகிறவர், ஒருவனை உயர்த்துகிறவர். அப்ப உயர்த்துவதற்கும் அவருடைய கரத்தில் அதிகாரம் உண்டு, தாழ்த்துவதற்கு அவருடைய கரத்தில் அதிகாரம் உண்டு. இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற தேவனுடைய ஜனமே, சங்கீதக்காரன் சொல்லுகிறான், என் கர்த்தாவே என் மகிமையும் எனக்கு என் கேடகமோ என் மகிமையுமா இருக்கிற என் தேவனே, என் தலையை உயர்த்துகிறவருமாய் நீர் இருக்கிறீர். சத்தமா எல்லாரும் சொல்லுங்க, ஹல்லேலூயா. முதலாவது ஆண்டவர் ஒரு மனுஷனை உயர்த்தணும்னா அவர் உயர்த்துகிற தேவன். உயர்த்த வேண்டும் என்றால் வசனம் சொல்லுவாங்க, ஆண்டவர் நான் கர்த்தரை நோக்கி சப்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார். இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற தேவ ஜனமே, கர்த்தர் ஒரு மனுஷனை உயர்த்தணும்னா ஆண்டவர் உயர்த்துகிறவர். ஆனா என்ன செய்யணும்னா நான்காவது வசனம் சொல்லுது பாருங்க, நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன். எல்லாரும் சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவரை நோக்கி கூப்பிடாம ஆண்டவர் நம்மை உயர்த்த முடியாது. நிறைய பேரை பாருங்க, நன்மைக்காக ஆண்டவரை தேடி வருகிறாங்க, உயர்வுக்காக ஆண்டவரை தேடி வருகிறாங்க, ஆசீர்வாதத்திற்காக ஆண்டவரை தேடி வருகிறாங்க. இன்றைக்கு ஆண்டவருடைய நாமத்தினாலே சொல்லுகிறேன், ஆண்டவர் உன்னை உயர்த்தணும்னா நீ தேவனுடைய சமூகத்தில் வருவது மட்டுமல்ல, ஆண்டவர் உன் சந்ததியை உயர்த்தணும்னா நீ தேவனுடைய சந்நிதியில வந்து ஆண்டவருக்கு சமூகத்தில் பைபிள் படிப்பதோ, ஆண்டவருக்கு ஆண்டவர் அப்படிப்பட்ட காரியம் செய்வது அதெல்லாம் நல்லது. ஆனா ஆண்டவர் சொல்கிறார், சங்கீதக்காரன் சொல்றார், என் தலையை கர்த்தர் உயர்த்துவதே காரணம் என் தேவனை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட. எல்லாரும் கரங்களை தட்டி அந்த ஆண்டவரை மகிமைப்படுத்த. காலை வேளையில கர்த்தரை ஆராதிக்க வந்த ஆத்துமாவே.
என் பிள்ளை உயர்த்தப்படாதா? என் வாழ்க்கையில பொருளாதாரத்துல நான் உயர்ந்து வர மாட்டேனா? என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டு உயர்த்தப்படாதா? என் குடும்பத்துக்கு தரித்திரம் மாறி ஆசீர்வாதத்தினால என் தேவன் என்னை உயர்த்த மாட்டாரா? என் ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் உயர்த்தப்படணும் விரும்புகிற நம்மை இன்றைக்கு ஆராய்ந்து பாருங்க. காலை வேளையிலே முதல் பாடல் முதல் கர்த்தரை ஆராதிக்க வந்த எத்தனை பேர் என் தேவனை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டு, என் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு அவர் என்னை உயர்த்துவார். எத்தனை பேர் கூப்பிட்டீங்க? எத்தனை பேர் கூப்பிட்டீங்க? ஏன் கர்த்தர் நம்மை உயர்த்த முடியல? ஏன் ஆண்டவர் குடும்பங்களை ஆசை? இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுங்க, இத்தனை வருடமா ஆலயத்துக்கு வருகிறோம், இத்தனை வருடமாய் நான் இந்த ஆராதனை நடக்கும் போது இன்னைக்கு தான் நான் கண்ணை திறந்து பார்க்கேன். நல்ல போராட்டம் உள்ள குடும்பம் கண்ணை மூடி நல்லா உறங்கிட்டு இருக்கு. மற்றவங்க ஆவியில நிரம்பி ஆராதிக்கும் போது நான் இன்னைக்கு தான் அதை பார்த்தேன். நான் ஒரு ரகசியத்தை சொல்லுகிறேன். நம்ம பாட்டு பாடும்போது கையை தட்டி பாடுவது நல்லது. ஆனா உனக்கு ஆசீர்வாத நேரம் எப்படின்னா அந்த துதி ஆராதனை, தேவனோடு கூட ஆவில நிரம்பி ஜெபிக்கிறோம் பாருங்க. அந்த நேரம் எந்த மனுஷன் உறங்கானோ அவனை தான் சத்துரு அடிமைப்படுத்தி வைத்திருக்கான். அதுல தான் கவனமா இருக்கிறேன். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. ஜனவரி மே மார்ச் மாதம் முதல், ஜூன் மாதம் முதல் மார்ச் மாதம் வரை ஸ்கூலுக்கு போறோம். இடையில எல்லா எக்ஸாமும் எழுதுகிறோம். ஆனுவல் கடைசி முழு ஆண்டு தேர்வு வரும்போது வியாதி பலவீனம் எழுத முடியலன்னா ஒரு வருடம் படித்தது பிரயோஜனம் இல்லை. முதல் மூணு பாட்டு நல்ல சந்தோஷமா கைதட்டி பாடினேன். சங்கீத பகுதியும் எழுப்பின்னு நான் வாசித்தேன். எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் துதி ஆராதனை நேரம் நம்ம அறியாமலே சப்தம் போடல உறக்கம்னு சொன்னா நீங்க புரிஞ்சுக்கிடுங்க, எனக்கு விடுதலையின் நேரத்தை சத்துரு வஞ்சித்தான். அதுக்கு பிறகு பாருங்க முழிச்சிருப்போம். அதுக்கு பிறகு நம்ம நார்மலா இருப்போம். இன்றைக்கு இந்த இடத்துல இருக்கிற உங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுகிறேன். இன்னைக்கு நீங்க எப்படி ஆராதித்தீங்க? இன்றைக்கு நீங்க எப்படி தேவ சமூகத்துல கூப்பிட்டீங்க? இன்றைக்கு தேவ சமூகத்துல உங்களுடைய கூப்பிடுதல் கர்த்தர் உயர்த்தணும். ஆண்டவர் நம்முடைய குடும்பங்களை தாழ்த்தி போடுகிறவர் அல்ல, அவர் உயர்த்துகிறவர். நம்முடைய சந்ததிகளை உயர்த்துகிறவர், நம்முடைய பிள்ளைகளை உயர்த்துகிறவர். போராட்டம் மாறணும். பாஸ்டர் சப்தம் போட்டா போதாது. போராட்டம் கண்ணீர் அந்த விடுதலை வேணும். பாஸ்டர் ஜெபம் பண்ணா போதாது. எனக்கு பிரச்சனை விலகணும், பாஸ்டர் ஜெபம் பண்ணா போதாது. ஆண்டவருடைய நாமத்தை உனக்கு வாய் திறந்து நீ கூப்பிடணும். வியாதி மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போறோம், மாத்திரை மருந்தும் தருகிறாங்க. அதை கொண்டு வந்து மருத்துவமனைக்கு போயிட்டு வாங்கி கொண்டு வச்சுட்டு கூட்டிட்டு போனோம். மருந்தை மாத்திரையும் சாப்பிட்டா அவன் குணப்பட முடியாது. வியாதிஸ்தர்கள் அந்த மருந்தையும் மாத்திரையும் அவர்கள் சொன்னது போல உபயோகப்படுத்தினாதான் விடுதலை காண முடியும். சத்தமா சொல்லுங்கள், ஹல்லேலூயா. சபையே, உன் குடும்பம் விடுதலையாக்கப்பட வேண்டும் என்றால், சபையே உன் குடும்பம் உயர்த்தப்பட வேண்டும் என்றால், சபையை இன்னைக்கு நிறைய ஆசையோடு ஆலயத்தில் வந்திருக்கிறீங்க. என் பிள்ளை ஆசீர்வாதமா இருக்கணும், என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கணும், என் வீட்டில் இருக்கிற பிசாசின் போராட்டம் மாறணும், என் பிள்ளைகள் நன்மையை காணணும், என் பிள்ளைகளுடைய சகல காரியங்களிலும் ஒரு உயர்வு வேணும்னு விரும்புகிற ஜனமே, நீ செய்ய வேண்டியதை செய். தாவீது சொல்லுகிறார், நீர் என் கேடகம், நீர் என் அடைக்கலம், என் தலையை உயர்த்த காரணம் என் தேவனை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடுகிறேன். எல்லாரும் சொல்ல ஹல்லேலூயா. தாவீதை விட இங்க யாரு நம்ம பெரிய பணக்காரன் இருக்கிறோம்? தாவீதை விட இந்த இடத்துல யார் நம்ம உயர்ந்தவன் இருக்கிறார்? அவ்வளவு பெரிய ராஜாதி ராஜாவா இருந்த தாவீது கூட கர்த்தருடைய சமூகத்துல வரும்போது தன்னை தாழ்த்தி அவன் தேவனை துதித்தான். தேவ ஜனமே, நீ வெளியே நீ கௌரவத்தை காட்டு, வெளியே நீ யார் என்பதை பெருமைக்காக காண்பிக்காத. வெளியே நீ எந்த இடத்திலையும் கௌரவமாய் அன்னை ஆசீர்வாதமாய் சமாதானமாய் சந்தோஷமா வாழு. ஆனா கர்த்தருடைய நாமத்தினாலே கர்த்தருடைய சந்நிதியில உன்னை நீ எவ்வளவு தாழ்த்துகிறையோ அவ்வளவு கர்த்தர் உன்னை உன் குடும்பத்தை உயர்த்த வல்லமை உள்ளவரா. கரங்களை தட்டி எவ்வளவு உன்னை நீ தாழ்த்துகிறையோ அவ்வளவு கர்த்தர் உயர்த்துவார். அந்த பைபிள் ஸ்கூல்ல சொல்லுவாங்க, பைபிள் ஸ்கூல்ல படிக்கிற நேரம் ஒவ்வொரு ஆட்களை இவன் ஊழியத்துல நல்லா வருவான் எதிர்காலம், இவன் ஊழியத்துல அப்படி கொஞ்ச நாள் அப்படி இருக்கும், இப்படி ஒவ்வொரு ஆட்களும் சொல்லுவாங்க. அதுல முக்கியமா ஒரு ஆளை சொல்லுவோம், ஒரு காரியத்தை சொல்லுவாங்க பாருங்க. அந்த நபர் நான் அதை என் மனதுல நல்லா பதித்து வைத்திருக்கிறேன். அவன் எப்படி ஜெபிக்கிறானோ அவனுக்கு ஆவிக்குரிய ஆழத்தை கர்த்தர் அறிவார். ஜெபந்தான் உயர்த்தும். ஆனாலும் சிலர் இருக்கிறாங்க பாருங்க, ஆண்டவர்கள் நாமத்தினால வெளியே அவன் வரும்போது அவ்வளவு தன்னை தான் தேவனுக்கு முன்பு தாழ்த்துகிறவனா இருப்பான். அவனை கர்த்தர் உயர்ந்த இடத்துல வைப்பார். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. நான் பைபிள் ஸ்கூல்ல படிக்கும்போது நடந்த ஒரு சம்பவத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். எங்களுக்கு அடிக்கடி நிறைய வெள்ளைக்காரங்க வருவாங்க. அதுக்காக நம்ம தலக்கணம் கௌரவம் அதெல்லாம் நான் சொல்ல வரல. நிறைய வெள்ளைக்காரங்க வருவாங்க. அந்த வெள்ளைக்காரங்க வரும்போதெல்லாம், ஃபாரினர்ஸ் வருகிற நேரமெல்லாம் போகும்போது பணம் தருவாங்க. அவங்க கையில கட்டி இருக்க வாட்சை கலத்தி தருவாங்க. அவங்க போகும்போது நமக்கு என்னதை அவங்களுக்கு கையில இருக்கிறத நமக்கு தந்துட்டு போவாங்க. இதனால நிறைய வெள்ளைக்காரங்க வரும்போது சில நேரம் நீங்க பார்த்தீங்கன்னா எங்க கூட தான் படுத்திருப்பாங்க. இது போல இந்த பாய் போட்டிருக்கோம், அந்த பெரிய ஒரு சேப்பல்ல பாய் போட்டிருக்கோம். பெட் இருந்தாலும் அவங்க எங்க கூட படுத்து உறங்குவாங்க. காலையிலெல்லாம் சில நேரம் அவனை எழும்பி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வெளு வெளு வெளுவலா இருப்பானலா, இந்த முதுகெல்லாம் அந்த பாய் வரைஞ்சி ரத்தம் கட்டுனது போல இருக்கும். அவனுக்கு அதுல ஒரு சந்தோஷம், இவங்க கூட நம்ம படுத்து உறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வெள்ளைக்காரங்க வரும்போது ஒரு முறை நடந்தது. ஒரு குறிப்பிட்ட ஒரு வெள்ளைக்காரர், நிறைய பையன் மாறினாங்க பைபிள் ஸ்கூல்ல படிக்கிறவங்க, ஒவ்வொரு ஆள்கிட்டையும் ஒவ்வொரு காரியத்தை செய்து சொல்லுவாங்க. அதுல வந்த ஒரு பெரிய வெள்ளைக்காரர், ஒரு பெரிய ஆள், அந்த டீம் லீடர், அவர் ஒவ்வொரு ஆளையும் கவனிப்பார். இவன் எப்படி இருக்கான், இவன் எப்படி இருக்கான், இவன் எப்படி இருக்கான். அதுல அந்த ஊழியக்காரர் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு நபரை ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர்கிட்ட ஷூவை எடுத்து கொடுத்து, இந்த ஷூவை நல்லா பாலிஷ் பண்ணி வச்சிரு, அதுக்கப்புறம் சாக்ஸை எடுத்து கொடுத்து இதை தோச்சு போட்டுரு அப்படின்னு சொல்லி ஒரு நபர்கிட்ட கொடுக்காரு. அந்த நபர் ஷூவை எடுத்து சாதாரணமாக தொடச்சி அங்கே வச்சுட்டு, பாலிஷ் பண்ணி வைக்கல, தொடச்சி அங்கே வச்சுட்டு சாக்ஸை கழுவு, அது துவைக்கவும் இல்லை, அங்கே போட்டுட்டார். ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு. அவர் மூணாவது நாள் கூப்பிட்டு கேட்காரு, ஷூ தொடச்சியா, பாலிஷ் பண்ணியா? இல்லை, பாலிஷ் பண்ணல. அப்படியா, உங்களுக்கு வேற என்ன செய்யணுமோ நான் செய்து தரேன். அவர் அப்படியே விட்டுட்டார். இனி ஒருத்தன் அவர் பார்க்க அந்த ஷூவை எடுத்து நல்லா பாலிஷ் பண்ணி அவருக்கு சாக்ஸ் எல்லாம் அவர் பார்க்க தொடச்சி எடுத்து கொண்டு போட்டு எல்லாம் செய்தான். கடைசி நாள் அந்த வெள்ளைக்காரங்க எல்லாம் மீட்டிங் முடிஞ்சு போகிற நேரம், அன்னைக்கு கடைசி மீட்டிங் நடக்கு, எல்லாரும் அப்படி இருக்கிறாங்க. பைபிள் ஸ்கூலுக்குள்ள நடந்த ஒரு காரியம், ஒருத்தன் ஷூ தொடக்க சொன்னார் தெரியுமா, அவர் தான் லீடர். அவர் வந்து அந்த ஷூ தொடக்க சொல்லி தொடக்காத பையனை கூப்பிட்டாருங்க, வா அப்படின்னு. அவனை சும்மா அசால்ட்டா வந்தான். வந்தவனுக்கு தோளில் கையை போட்டு அந்த வெள்ளைக்காரன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா, இவன் தான் உண்மையான கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும்படி தெரிந்து கொள்ளப்பட்டான். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. எல்லாருக்கும் ஆச்சரியம் ஆயிட்டு, ஆச்சரியமா இந்த பையன் சொல்லி கேட்கல, ஆனா அடுத்து ஒருத்தன் அவர்கிட்ட சொல்லவே இல்லை, அவனாக எடுத்து தோச்சு போட்டான், தொடச்சி போட்டான், எல்லாம் செய்தான். அப்ப அவன் அவனும் பார்க்கான், நமக்கு என்னதான் தருவாருன்னா. அப்பதான் ஒரு வார்த்தை சொன்னாரு, அவனை நான் வந்த நாளிலிருந்து கவனிக்கிறேன், அவன் ஜெபத்துல சரியா இருக்கிறான், வேத வாசிப்புல சரியா இருக்கிறான், பைபிள் ஸ்கூலுக்குரிய டைம்ல கரெக்டா இருக்கிறான், எல்லாத்தையும் செய்கிறான். ஆனா பணத்துக்காக நான் அவன் ஒரு வார்த்தை இவர் சொன்னது யாருக்கும் தெரியாது, என் ஷூவை தொடச்சி பாலிஷ் பண்ணி எனக்கு சாக்ஸை தொடச்சி நீ வச்சேன்னா உங்க பணத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் தருவேன்னு சொன்னான். அவன் சொல்லிட்டான், பணத்துக்காக நான் இந்த வேலை செய்யவே மாட்டேன். எல்லாரும் சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. இனி ஒருத்தன் அதை கேட்டு அவன் செய்தான் பாருங்க. அப்ப அவர் என்ன சொன்னாரு, அதுல என்ன காரியம்னு சொன்னா, தாழ்மைப்படணும். இன்னைக்கு நிறைய மனுஷர்கள் பணத்திற்காக தன்னுடைய தாழ்மையை வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்கிறார். என்ன சொல்றது, இந்த உலகத்தில் இருக்கிற எந்த காரியம் தன்னை தாழ்மை உள்ளவன்னு சொல்லி வெளியே காண்பிப்பதற்கு எதுவும் செய்ய வேண்டியதில்லை. கர்த்தர் உன் இருதயத்தை மட்டும் பார்க்க. சத்தமா சொல்லுங்களேன். இன்னைக்கு அந்த ஊழியக்காரனை கர்த்தர் ஆசீர்வதித்து அவன் நல்ல உயர்ந்த இடத்துல தான் இருக்கிறான். நான் ஏன் இந்த வார்த்தையை உங்களுக்கு திருப்பி திருப்பி நான் சொல்லுகிறேன்னா, தேவனை ஆராதிக்கிற தேவ ஜனமே, கர்த்தருக்கு சமூகத்துல வரும்போது அவன் வெக்கத்தை விட்டு வெளியே நீ கௌரவமான பணத்துக்காக எதுக்கு நம்ம எந்த காரியத்தை வெளியே நீ நீ உனக்குன்னு கர்த்தர் ஒரு கௌரவத்தை தந்துறார், உனக்குன்னு தந்து ஆண்டவர் ஒரு மரியாதையை மதிப்பை அங்க நம்ம விட்டு வாழ வேண்டியதில்லை. ஆனா நான் சொல்றேன், கர்த்தரை ஆராதிக்க வருகிற இடத்துல நம்ம கௌரவம் பார்ப்பதற்கும், நான் எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா, நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா, நீ பார்க்காதபடி உன்னை கர்த்தருக்கு முன்ப தாழ்த்தினால் கர்த்தர் உன்னை உயர்த்துவார். எத்தனை பேர் கரந்து ஆமென். டிபிஎம்னு ஒண்ணு இருக்கு, எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. டிபிஎம்ல இருந்து ஒரு பையனும் வெளியே வர மாட்டான். இப்ப நிறைய பேர் வந்துட்டு இருக்காவ. அந்த டிபிஎம்ல கலெக்டரா இருக்க ஐஏஎஸ் முடிச்சவன் கூட அந்த டிபிஎம்ல போனா கீழே எல்லாரும் கூட இருந்து ஆராதிப்பான். தெரியுமா உங்களுக்கு? நம்ம சபைகள்ல ஒருத்தர் கலெக்டரா படிச்சுட்டு ஐஏஎஸ் படிச்சுட்டு இருந்தாலே பாஸ்டர் எங்க இருந்து பார்ப்பாரு, அங்க அவனை மட்டும் தனியா கூப்பிட்டு சேர போட்டு முன்ன இருங்க பிரதர் நீங்க அங்க அந்த கதை இல்லை, நீ கலெக்டராவே இரு, எல்லாரும் கூட இருந்து தான் ஆராதிக்கணும். எல்லாருக்கும் ஒரே தட்டு தான் சாப்பிடுறதுக்கு. நம்ம ஆட்கள் அப்படி இல்லை. ஒரு கூட்டத்தில் ஒரு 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 சாப்பாடா போன தடவை இங்கே வந்தது போல கேட்டா சிலர் ஒரு கூட்டத்தை வச்சு ஒரு ஆயத்தம் பண்ணுனா அதுல வேணும்னு உள்ள ஆட்களுக்கு வீட்டுக்குள்ள வச்சிருக்கோம் பிரதர், நீங்க அங்க போய் சாப்பிடுங்க. மற்றவங்களுக்கு வெளியில டெஸ்க் போட்டிருக்கு பிரதர், நீங்க ஆளையும் நேரத்தை பார்க்கிறோம். நான் சொல்லுகிறேன், கர்த்தருக்கு சமூகம் என்பது அத்தனை பேரும் சமமான ஒரு இடம். எத்தனை பேர் சொல்ற ஹல்லேலூயா. அதுதான் அவர் சொல்லுகிறார், நான் ராஜாவா இருக்கலாம், நான் யாரா இருக்கலாம், என் தலையை உயர்த்துகிறவர் நீர் ஆண்டவர், நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். எத்தனை பேர் சத்தமா சொல்ற ஹல்லேலூயா.
முதல்ல நான் சொல்லுகிறேன், எந்த மனுஷன் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறானோ, எந்த மனுஷன் கர்த்தர் சமூகத்துல வந்து மௌனமா இராதபடி தன்னுடைய வெட்கத்தை விட்டு, தனக்கு கௌரவத்தை விட்டு, ஆண்டவர்கிட்ட வெளியே நீங்க வெட்கத்தை விட்டு போக வேண்டியதில்லை, வெளியே உங்க கௌரவத்தை விட வேண்டியதில்லை. நான் சொல்லுகிறேன், ஆண்டவர்கள் சமூகத்துல எவன் எந்த மனுஷன் வெட்கத்தை விட்டு நிற்கிறானோ அவன் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படும். எல்லாரும் கரம் தூக்கி சத்தமா ஹல்லேலூயா. பெரிய பெரிய கோயில்களில் நம்ம பார்க்கிறோம், அதெல்லாம் இன்னைக்கு நம்ம கண்கூடாய் பார்க்கிறோம். வஸ்திரங்கள் எவ்வளவு பெரிய அமைச்சராயிரு, நீ எவ்வளவு பெரிய ஆளாயிரு, அந்த இடத்துக்கு புண்ணிய ஸ்தலத்துக்குள்ள போகும்போது உன் சட்டையை கலத்தனா நீ கலத்திட்டு தான் போய் ஆகணும். அது இன்னைக்கு இந்த உலகத்துல சில நடைமுறை. கர்த்தர் உன்னிட்ட அதை கேட்கல. நீ கர்த்தர்கள் சமூகத்துல எவ்வளவு பெரிய, நான் சொல்கிறேன் இல்ல, பிரதமராகவே இருக்கட்டும், இல்ல ஜனாதிபதியாகவே இருக்கட்டும், இந்த உலகத்துல எந்த உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கிற மனுஷனா இருந்தாலும் சில சில புண்ணிய ஸ்தலங்களுக்கு சில கட்டுப்பாடுகள். அங்க போகும்போது சட்டையை கலத்தினா கலத்தி தான் ஆகணும், இப்படிதான் போகணும்னா இப்படி போய் தான் ஆகணும். ஆனா ஆண்டவராகிய தேவன் உன்னிடத்துல வரும்போது அவ்வளவு பெரிய மனிதர்கள் அந்த இடத்துல போகும்போது தன்னை இவ்வளவு தாழ்த்துவார்கள் என்றால் உனக்கு ஜீவனையும் உனக்கு சுகத்தையும் உனக்கு பலத்தையும் உனக்கு ஒரு குறைவில்லாம உன்னை நடத்துகிற ஆண்டவருக்கு முன்பு நீ கை தட்டுவதற்கு வெக்கம், பாட்டு பாடுவதற்கு வெக்கம், ஜெபிப்பதற்கு வெக்கம், ஆவில நிரம்புவதற்கு வெக்கப்படுவன. எப்படி கர்த்தர் உன்னை உயர்த்த முடியும்? இன்றைக்கு உன்னை நீ ஆராய்ந்து பார். உன் குடும்பம் உயர்த்தப்படணும் ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர்கள் சமூகத்தில் அவரை நோக்கி யாரையும் பார்க்காத, கர்த்தரை நோக்கி கூப்பிடு, கர்த்தர் உன்னை உயர்த்துவார். எல்லாரும் சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. ஒரு சில வசனங்களை மட்டும் நான் நேரமாச்சது. சங்கீதம் எப்படி நாம் ஆண்டவரை கூப்பிடணும்? சங்கீதம் எண்பத்தி எட்டாவது சங்கீதம் ஒன்றாவது வசனத்தை நான் படிக்கண்டாம். எண்பத்தி எட்டாவது சங்கீதம் ஒன்றாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை நோக்கி இரவும் பகலும் நான் கூப்பிடுவேன். எல்லாரும் சொல்லுங்க ஹல்லேலூயா. ஆண்டவரை இரவும் பகலும், சும்மா ஆலயத்துல வந்து மட்டும் மாத்திரம் கூப்பிடுவதல்ல, இரவும் பகலும் ஆண்டவரிடத்துல கூப்பிடுவாய் என்றால் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது சங்கீதம் பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் சமீபமாய் இருக்க. எல்லாரும் சொல்லுங்க ஹல்லேலூயா. இரவும் பகலும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க, உன்னை உயர்த்துவார். உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடு, கர்த்தர் உன்னை உயர்த்துவார். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதத்துல நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது வசனம் சொல்லுது. சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதத்துல நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது வசனம் சொல்லுது, முழு இருதயத்தோடு உம்மை நோக்கி கூப்பிடுவேன். சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. முழு இருதயத்தோடு அவரை நோக்கி கூப்பிடுவேன். வசனம் சொல்லுது நூற்றி நாற்பத்தி நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழாவது வசனத்தை படிச்சீங்கன்னா, அதிகாலையில உம்மை நோக்கி கூப்பிடுவேன். எல்லாரும் சத்தமா சொல்லலாமே. எப்படி கூப்பிட கூப்பிடுகிறவனை கர்த்தர் உயர்த்துவார். எப்படி கூப்பிட்டா கர்த்தர் உயர்த்துவார்? முதல்ல நான் சொன்னேன் உங்களோடு, இரவும் பகலும் கூப்பிடு, கர்த்தர் உன்னை உயர்த்துவார். உண்மையாய் கூப்பிடு, கர்த்தர் உன்னை உயர்த்துவார். முழு இருதயத்தோடு கூப்பிடு, உன்னை கர்த்தர் உயர்த்துவார். அதிகாலையில கூப்பிடு, கர்த்தர் உன்னை உயர்த்துவார். எல்லாரும் சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. ஒரு வசனத்தை மட்டும் ஞாபகப்படுத்தி அனுப்புகிறேன். வருகிற நாள், வருகிற ஞாயிற்றுக்கிழமை இதன் தொடர்ச்சியான வசனத்தை நாம் தொடர்ந்து தியானிக்க போகிறோம். நீதிமொழிகள் பதினாலாவது, அடுத்து யாரை கர்த்தர் உயர்த்துவார்? நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினாலாவது அதிகாரம். நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினாலாவது அதிகாரம். இந்த வசனத்தை மட்டும் படிங்க, நாம் ஜெபித்து வீடுகளுக்கு போகலாம். அதுல முப்பத்தி நாலாவது வசனத்தை படிங்க. முப்பத்தி நாலு நீதிமொழிகள் பதினாலு முப்பத்தி நாலு. அடுத்து தேவன் யாரை உயர்த்துவார்?
நீ-
ம்.
நீதி ஜனத்தை உயர்த்தும்,
நீதி ஜனத்தை உயர்த்தும்,
பாவமோ எந்த ஜனத்திற்கும் இகழ்ச்சி.
பாவமோ எந்த ஜனத்திற்கும் இகழ்ச்சி. எல்லாரும் சத்தமா சொல்லுங்கள், ஹல்லேலூயா. முதலாவது நான் சொன்னேன், ஆண்டவருடைய வார்த்தையிலிருந்து உங்களுக்கு சொன்னேன், உயர்த்தப்படணும்னா கர்த்தரை நோக்கி கூப்பிடணும். சத்தமா சொல்லுங்கள், ஹல்லேலூயா. ரெண்டாவது இங்க வசனம் சொல்லுகிறது, நீதி ஜனத்தை உயர்த்தும். வருகிற வாரத்துல நீதினா என்ன, அந்த நீதிப்படி வாழணும்னா நம்ம என்ன செய்யணும், வருகிற வாரத்துல தொடர்ந்து தியானிக்கலாம். கர்த்தர் ஆசீர்வாதம். எல்லாரும் அப்படி எழுந்து நில்லுங்க. ஸ்தோத்திரம். எல்லாரும் அப்படி எழுந்து நில்லுங்க. ஒரு சில நிமிடங்கள் மட்டும் அப்படியே நம்ம ஜெபம் பண்ணிக்கிட்டு, எத்தனை குடும்பங்கள் கண்களை மூடுங்க, அப்படியே அப்பாவை நோக்கி பாருங்க. எத்தனை குடும்பங்கள் இன்றைக்கு இந்த இந்த வார்த்தை கேட்க உங்க வாழ்க்கையில உயர்வு இல்லை, இருந்த நிலைமைக்குள்ளே தான் இருக்கு, ஆனா ஆண்டவரை தேடி வருகிறேன், உயர்வு இல்லை, மேன்மை இல்லை, ஆசீர்வாதம் இல்லை, கலக்கத்தோடு எத்தனை பேர் இருக்கிறீங்க? இப்ப நீங்க இருக்கிற அந்த இடத்துல மனுஷனை யாரையும் பார்க்காதுங்க. இந்த வசனத்தை அப்படியே உங்களுக்கு முன்பு கொண்டு வாருங்க. என் கேடகம், என் அடைக்கலமா இருக்கிற தெய்வமே, என் தலையை நீர் உயர்த்துகிறவர், என் தலையை நீர் உயர்த்துற. இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், அவர் உனக்கு கேடகமா இருக்கிறார், உனக்கு அடைக்கலமா இருக்கிறார். உன் தலையை கர்த்தர் உயர்ந்த இடத்துல உயர்த்துவார். உன் தலையை உயர்த்துவார். உயரமான ஒரு ஆள் இருந்தா எல்லாரும் அவரை தான் பார்ப்பாங்க. அதே போல உன்னை உயர்ந்து எல்லாரும் திரும்பி பார்க்கத்தக்கதாய் உன் குடும்பத்தை உயர்த்துவார். எத்தனை பேர் இந்த உயர்வுக்கு விரும்புகிறீங்க? இப்ப நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அதற்குரிய முதல் ரகசியம் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், வாழ்க்கையில அனுபவிச்சு சொல்லுகிறார் அவரு. ஆண்டவரை, என் குடும்பத்தால துரத்தப்பட்டேன், என் தாயின் தகப்பன் என்னை கண்டுகிடல, ஆண்டவரை என் சகோதரன் என்னை ஏத்துக்கிடல, என் தலையை உயர்த்தின தேவன் நீங்க தான். அதுக்கு காரணம், வனாந்தரத்துல இருந்து உம்மை நோக்கி சத்தமிட்டு நான் கூப்பிட்டேன். பிரச்சனை நடுவுல உம்மை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன். ஒருக்கு ஆராய்ந்து பாருங்க, ஆலயத்துல இன்னைக்கு நீ ஆராதிக்க வந்தாயே, உன் குடும்பத்துல உயர்வுக்காக வந்தாயே, உன் பிள்ளைகளுக்கு உயர்வுக்காக வந்தாயே, உன் குடும்பத்தின் நன்மைக்காக வந்தாயே, நீ உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிட்டாயா? இன்றைக்கு நீ உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிட்டாயா? இல்ல பக்கத்தில் இருக்கிறவங்களை பார்த்துட்டு அமைதியா இருந்தாயா? இல்ல இன்னைக்கு நீ உண்மையாய் கூப்பிட்டாயா? இல்ல கூப்பிட வேண்டிய நேரம் இன்னைக்கு சத்துரு என்ன உறங்க வச்சுட்டான். எத்தனை பேர் சொல்லுகிறீங்க, கூப்பிட வேண்டிய நேரம் நான் கூப்பிடாம உலகத்தின் பாதையில நேரத்தை செலவழிச்சிட்டேன், கூப்பிட வேண்டிய நேரம் என் சிந்தனையில வேற எண்ணங்களோடு இருந்தேன். எத்தனை பேர் இப்ப நீங்க சொல்லுங்க, இந்த வாரம் கர்த்தருடைய நாமத்தினாலே உனக்கு நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், ஒரு உயர்வை உன் வாழ்க்கையில் நீ காண போகிறாய். இன்னைக்கு நீ இந்த வார்த்தைக்கு ஒப்பு கொடுப்பாய் என்றால் உயர்வை நீ தேடி போவதல்ல, உனக்குள்ள உயர்வு உன்னை தேடி வரும்.
ஒரு சந்ததிக்குரிய உயர்வு உன்னை தேடி வர, நீ ஓடி போக வேண்டியதில்லை, நீ தேடி போக வேண்டியதில்லை. ஸ்தோத்திரம். எப்படி இனிப்பு ஒரு இடத்துல இருக்கும்போது எறும்பு தேடி வருகிறதோ அதே போல இன்றைக்கு நான் உனக்கு சொல்லுகிறேன், ஆண்டவருடைய நாமத்தினாலே நீ இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிவா என்றால் இன்ன இருந்த கர்த்தரை நான் சத்தமாய் நோக்கி கூப்பிடுவேன், இரவும் பகலும் கூப்பிடுவேன், உண்மையாய் கூப்பிடுவேன், முழு இருதயத்தோடு கூப்பிடுவேன், அதிகாலையில கூப்பிடுவேன். இந்த வார்த்தைக்கு நீ ஒப்பு கொடுப்பாய் என்றால் ஆண்டவர் இந்த பகல் வேளையில உன்னோடு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அநேக நாளாய் சில உயர்வுக்காய் காத்திருக்கிற ஜனமே, அநேக நாளாய் சில உயர்வுக்காய் காத்திருக்கிற ஜனமே, ஆண்டவர் சொல்லுகிறார், நீ இதுவரை உயர்வை தேடி ஓடினாய், இனி ஆண்டவர் சொல்றார், நான் உனக்கு தரக்கூடிய உயர்வை தேடி கொண்டு வந்து தருவேன். நான் உனக்கு தரக்கூடிய உயர்வை தேடி உன்னை தேடி அது வரும். யோசேப்பு சிறைச்சாலைக்குள் இருக்கும்போது, அன்றைக்கு யோசேப்பு சிறைச்சாலைகளுக்குள் இருக்கும்போது பார்வோனுடைய வேலைக்காரர்கள் ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்கள பார்த்து சொல்லுகிறான், ஒருத்தனை பார்த்து, நீ வாழ்ந்திருக்கும் போது என்ன நினைச்சு பார்வோனிடம் சொல்லு. மறந்துட்டான். ஒரு நாள் வந்தது பாருங்க, மனுஷன் உயர்த்தல்ல, பார்வோடு அந்த யோசேப்பை அழைத்து உயர்த்தக்கூடிய நிலைமை. இன்னைக்கு சில குடும்பங்களோடு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ சில மனிதர்களை நம்பினாய், நீ சில வேலைகளை நம்பின, நீ சில காரியங்களை நம்பின, இது எனக்கு உயர்வு வந்துடும், இது எனக்கு உயர்வு வந்துடும், இது எனக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ஆண்டவர் இன்னைக்கு உன்னோடு சொல்லுகிறார், அப்படி அல்ல, நான் உனக்கு சில வழிகளை வைத்திருக்கிறேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த பிப்ரவரி மாதத்தில் இந்த கடைசி ஞாயிற்றுக்கிழமை இந்த இருபத்தி ஐந்தாம் தேதியில கர்த்தர் உன்னோடு கூட கூப்பிட்டு சொல்லுகிறார், நான் உனக்கு ஒரு உயர்வை வைத்திருக்கிறேன், நீ என்னை நோக்கி கூப்பிடுவாயா, நீ என்னை நோக்கி கூப்பிடுவாயா? ஒப்பு கொடுக்கிற அப்படியே கரங்களை தட்டி, ஒப்பு கொடுக்கிற அப்படியே கரங்களை தட்டி ஆண்டவர்.